சொன்னால் என்ன அர்த்தம்? போங்க ஆனந்தி சிஸ்டர், நான் ரொம்ப கோவமாக இருக்கேன். நாங்கள் அனைவரும் சாப்பிட்டோம் மாறுவேஷம் அப்படிங்கிறாங்க moms. Bye all friends and family, good night. Okay okay sister, மிக்க நன்றி ஜானகி சிஸ்டர். சென்று வாருங்கள், போய் ரெஸ்ட் எடுங்க. கலையக்கா என்ன ஸ்பெஷலு? ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை ப்ரோ. கொடி ப்ரோ வெறும் ரசம்தான். தூக்கம் வருது sis, bye. Okay okay sister, சென்று வாருங்கள். மாம்ஸ் அப்படிங்கிறாங்க. கொடி ப்ரோ உங்கள் கவிதையெல்லாம் அள்ளி விடுங்க. நேற்றெல்லாம் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு ப்ரோ. சிரித்து சிரித்து வயிறே வலிச்சு போச்சு. நீங்கள் ரெண்டு உங்கள் ஃபன்னை எடுத்து விடுங்க கொடி bro. Kalai sis thank you so much. ஏன் சிஸ்டர் என்னாச்சு? Thank you so much thank you so மச்னு live ஃபுல்லாக அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ஜானகி சிஸ்டர். பரவாயில்ல சிஸ்டர், இதில் என்ன இருக்குது? அதான் கேட்ட மாதிரி மெசேஜ் பண்ணுறாங்க. அப்படியா சொல்கிறீங்க? ஹாய் கலையக்கா, வாங்க வெங்கட் ப்ரோ, வாங்க வாங்க. வணக்கம் வெங்கட் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் வெங்கட் ப்ரோ? அம்மாலாம் நல்லா இருக்கிறாங்களா? கோலங்கள் என்றால் சன் டிவி தான் வருகிறது அப்படிங்கிறாங்க மாம்ஸ். எங்கே நான் காமெடி பண்ணேன்? ஏன் என்னாச்சு கொடி ப்ரோ? ஹாய் வெங்கட்டண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. Welcome கலையக்கா. வணக்கம் வெங்கட் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? வணக்கம். டுடே என்ன சாப்பிட்டீங்க ஜானகி அக்கா அப்படிங்கிறாங்க Madhav bro. How are you, சாப்பிட்டீங்களா அக்கா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் வெங்கட் ப்ரோ, சாப்பிட்டேன். கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள் எடுத்து புது கோலம். ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும்ல ஜானகி சிஸ், செம சாங் அது. வெங்கடேஷ் ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க மாம்ஸ். ஆனந்தி சிஸ்டர் கோவிச்சுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யுவராஜ் ப்ரோவை காணும், முத்துக்குமார் ப்ரோவை காணும், எம்கே ப்ரோவை காணும். எல்லாரும் போயிட்டீங்க போலப்பா. சீக்கிரம் நானும் லைவை கட் பண்ண போகிறேன். ஆனந்தி தங்கச்சி இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. ஹாய் வெங்கட் அண்ணா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க ஜானகி சிஸ். முருகன் ப்ரோ நம்ம சேனலில் கோலங்கள் என்றால் ஜானகி சகோ ஞாபகம்தான் வருது அப்படிங்கிறாங்க யுவராஜ் ப்ரோ. ஆமாம் ஆமாம் ப்ரோ. சாப்பிட்டேன் அக்கா, தோசை சாம்பார் சாப்பிட்டேன் அக்கா. வாங்கள் கலையக்கா சாப்பிட்லாங்க்கா. ஓகே ஓகே ப்ரோ. சரி கலையக்கா, கொஞ்சம் சீக்கிரம் தூங்குங்க. பாய், காலையில் கண்டிப்பாக வரேன். Bye moms all bye. Okay okay bro. நாளைக்கு வர நீங்கள் முருகன் கோவிலுக்கு போகணும், குற்றாலம் போகணும்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க கொடி ப்ரோ. மிக்க நன்றி. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி கொடி ப்ரோ. சரிங்களா? நைட் நைட் லைவ் போட்டு தூங்கிடுறீங்க வெங்கட் அண்ணா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஜானகி சிஸ், அப்போ தானே வாட்ச் ஹவர்லாம் சீக்கிரம் இன்க்ரீஸ் ஆகும். சரிக்கா நான் படிக்க போகிறேன்க்கா. ஓகே ரேஸ்மா சிஸ்டர், போய் படிங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். போயிட்டு வாங்க சிஸ்டர். ஹாய் முருகன் அண்ணா, how are you, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க வெங்கட் ப்ரோ. கரெக்ட் சார் அப்படிங்கிறாங்க மாம்ஸ்.
Hi Prakash brother, welcome, how are you? சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க வெங்கட் ப்ரோ. தங்கச்சி மா அப்படிங்கிறாங்க Madhav bro. Hi Janaki sis, welcome, how are you? சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க வெங்கட் ப்ரோ. ம் சாப்பிட்டேன் வெங்கட் அண்ணா அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. சாப்பிட்டேன் வெங்கடேஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க moms. Arun bro, thank you, thank you Arun bro, thank you so much Arun bro. Membership join பண்ணதுக்கு மிக்க நன்றி அருண் ப்ரோ, ரொம்ப thanks bro. ஆமாம் ஜானகி சிஸ், லைவ் போட டைம் கிடைக்கல ஜானகி சிஸ், அதான் நைட் லைவ் போடுறேன் சிஸ் அப்படிங்கிறாங்க Venkat bro. All the best hundred, நல்லா படிங்க, பெரிய ஆளாக வாங்க அப்படிங்கிறாங்க ரேஸ்மா சிஸ்டர். உங்களுக்கு தான் மாதவ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. All the best. Thank you Arun bro, thank you. இம்புட்டு நேரம் அங்கே தான் போயிருந்தீங்களா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறதுக்கு அருண் ப்ரோ? நான் கூட எங்கே அருண் ப்ரோ அருண் ப்ரோன்னு கூப்பிட்றோம், ஆளவே காணும்னு நினச்சேன். எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ தான் ஜானகி சிஸ் லைவ் போடுவேன் அப்படிங்கிறாங்க வெங்கட் ப்ரோ. நன்றி அருண் பிரதர் அப்படிங்கிறாங்க மாம்ஸ். ஹாய் கொடி பார்ட்னர் அப்படிங்கிறாங்க அருண் ப்ரோ. கொடி ப்ரோ நாளைக்கு முருகன் கோவில் போகணுமா, அதனால் கிளம்பிட்டாங்க அருண் ப்ரோ. போய் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்களாம். குற்றாலம் வேற போகணுமா. கொடி ப்ரோவுக்கு நாளைக்கு நிறையா வேலை இருக்குதாம்.